இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதி இருபது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆர்வம் நிறைந்த நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நட்பு நிறைந்த நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாகும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கவனம் வேண்டிய நாளாகும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாகும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஜெயம் நிறைந்த நாளாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அனுபவம் வேண்டிய நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அனுபவம் மேம்படும் நாளாகும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுகம் நிறைந்த நாளாகும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சிக்கல் விலகும் நாளாகும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறதி குறையும் நாளாகும்.